திருமாவளவனை தூண்டி விடுவது திமுக தலைவர் கருணாநிதி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. இது எதன் அடிப்படையில் இல்லை எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க நீங்க?
அவர் கலைஞர் கருணாநிதியோட குற்றச்சாட்டு வந்து அது நாடே அறிஞ்சது. அவர் பொதுவாகவே எந்த சாதியும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, அதுவும் வந்து பிசி எஸ்சி சாதி ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. இவங்க ஒற்றுமையாக இருந்தால் இவருடைய கதை இங்கே அரசியல் நடத்த முடியாது. இவங்களை எல்லாரையும் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி படைச்சவர் அவர். ஆக இங்கே உள்ள சாதிகளை மட்டும் அவர் பிரிக்கலை. அவர் மிகப்பெரிய கலைஞர், மிகப்பெரிய சிந்தனையாளர். ஈழத்தில் போராடின போராளிகளே பிரித்து வச்சார். சகோதரத்துவம் ஏற்பட்டதுக்கு காரணமே கலைஞர் கருணாநிதி தான். இதை நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆகனா அதனால் வந்து அவர் பிரித்து தான் பார். அவங்க கட்சியில் இருக்கவங்களே பிரித்து பிரித்து வச்சு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அது அவருக்கு நிகர் அவர் தான், வேறு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் திருமாவளவன் அதில் போய் மாட்டிட்டார். நான் சொல்கிறது தான். இப்போ நாங்கள் வந்து அவருக்கு எதிர்ப்பாக வந்து இங்கே எந்த கொடுமையும் செய்யலை. நம்ம எப்பயோ நம்ம எதிரி முதிரிமாக இருந்தாலும் எங்களுடைய இனமான கால மருத்துவையாக வந்த பிறகு வாங்க நம்ம ரெண்டு பேரும் சகோதரர்கள் ஒத்துமையாக இருக்கணும்.